வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி Viji's கிச்சனில் என்ன குழம்புன்னு பார்த்துலாம் வாங்க. எண்ணெய் விட்டாச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே சுண்டக்காய், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே சமமாக எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும் காய். சுண்டக்காய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன் சுண்டக்காவை. அப்போ தான் வந்து சுண்டைக்காயில் நல்லா உப்பு மசாலா ஏறி சாப்பிட நல்லாயிருக்கும், கசப்பு தன்மை தெரியாது. அது கூட ஒரு தக்காளி, கொஞ்சம் மல்லி, உப்பு இப்போவே சேர்த்துல, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற சுண்டைக்காய், வெண்டைக்காய் எல்லாத்துலேயும் நம்ம உப்பு போட்டோம்னா நல்லாயிருக்கும். முதல்லே போட்டுட்டோம்னா அந்த காயிலெல்லாம் நல்லா உப்பு ஏறிடும். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம் அரைச்சிருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல் நல்லா வதக்கிக்கணும் நம்ம. ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூட மிக்ஸ் மிளகாத்தூள் நல்லா தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் காரமாகவே வைக்கிறேன், நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா அந்த மசாலா நல்லா இதோட மிக்ஸ் ஆகி வரணும். இந்த இஞ்சி பூண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வதக்கணும். கொஞ்சமாக நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை வெல்லம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படின்னா நாட்டு சக்கரை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி பாதி எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சு சேர்த்துருக்கேன். தேவையான தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். ஒரு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வத்த குழம்பு ரெடி. அருமையான பூண்டு, சுண்டக்காய், ஆனியன், சின்ன ஆனியன் வச்சு வச்சுருக்கேன். அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குழம்பு நீங்கள் ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். ஆனால் மறக்காமல் சூடு பண்ணணும். டெய்லி சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.
அதான் எதிர்பார்க்குறாங்க.